பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தகூலு ராஇனா வகூலு உன்துர்னா வஸ்மஊ வலில் காஃபிரீன அஸாபுன் அலீம். ஈமான் கொண்ட மக்களே, லா தகூலு ராயினா, நீங்கள் ராயினா என்று நபியை பார்த்து சொல்ல வேண்டாம். அல்லாஹ் ஈமான் கொண்ட மக்களே என்று எங்கெல்லாம் நம்ம அழைக்கிறானோ நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா நம்முடைய ஈமானையும் அல்லாஹ் நம்முடைய பழைய ஈமானையும் குறைந்த அந்தஸ்துள்ள ஈமானையும் அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கிட்டான் இல்லையா? முழு குர்ஆன்ல எங்கெல்லாம் அல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனூ அழைக்கிறானோ நமக்கு நல்ல செய்தியை, ஒரு அம்ரோ ஒரு நகையோ ஒரு அற்புதமான செய்தியை சொல்லி நம் வாழ்க்கையை வளப்படுத்த தான் அல்லாஹ் அழைக்கிறான் என்று நம்ம அதன் பக்கம் முன்னோக்கணும். ஒவ்வொரு மூமினும் அதன் பக்கம் முன்னோக்கணும். யாருக்கோ சொல்லப்பட்ட செய்தி அல்ல, நமக்கும் அது தேவையானது. இப்ப இந்த ஆயத்துல எதை சொல்லப்பட்டிருக்கிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சஹாபாக்கள் வந்து பெருமானார்ட்ட தங்களுடைய கோரிக்கைகள், தங்களுடைய செய்திகள், கவலைகள் ஏதாவது சொல்லி ராயினா என்று கருணை காட்டுங்கள் நபியே என்று கேட்பார். அன்பு கொண்டு எங்களை பாருங்கள் நபியே அப்படின்னு கேட்பாங்க. இது ரா கவனித்தான், அது ராயி, கவனிங்களே, எங்கள் செய்தியும் கொஞ்சம் கவனிங்களே. உங்கள் ஹாலனா சும்மா காலனா, எங்கள் நிலையும் பாருங்களே, எங்கள் சொல்லை கேளுங்களேன்னு சொல்றாங்களோ அது மாதிரி ராயினா எங்களை கவனி பாருங்களே. அது இது வந்து யகூதிகளுடைய பாஷையில ராயினா அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏசக்கூடிய வார்த்தை, திட்டக்கூடிய வார்த்தை. ஒரு பாஷையில ஒரு அர்த்தம் இருக்கும், இன்னொரு பாஷையில வேற அர்த்தம் இருக்கும் இல்லையா? இப்ப வந்து தமிழ் உருதுல மலையாளத்துல சோதிக்க அப்படின்னு நீங்க கேட்க அப்படின்னு அர்த்தம். கேளுங்கள், சோதிக்க அப்படின்னு கேளுங்கன்னு அர்த்தம். நீ கேளுப்பா, நீ சோதிக்க அப்படின்னு சொல்லுவாங்க மலையாளத்துல. அதே வார்த்தை உருதுல போனீங்கன்னு வச்சுங்க, அது வந்து கடுமையான ஏசுற வார்த்தை. இங்க இருந்து பச்சையா திட்டுறான்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி பச்சையா திட்டுற வார்த்தை அது. சோதிக்க, நீ சோதிக்க அப்படின்னு அவன் கடுப்பாயிருவான். நேரத்தை உருதுக்காரங்கிட்ட போய் அவங்கள்ட்ட போய் சொன்னா கடுப்பாயிருவாங்க. ஏக் ஜபான் கா போலி ஏக் ஜபான் கா காலின்னு ஒண்ணு. ஒரு பாஷையில அது பேச்சு வழக்கு வார்த்தையா இருக்கும், இன்னொரு பாஷையில அது ஏச்சு வார்த்தையா இருக்கும். ஒண்ணுல பேச்சு வார்த்தை, ஒண்ணுல ஏச்சு வார்த்தையா இருக்கும். எனவே அந்த மாதிரி பல ஒரு பாஷை ஒரு மாதிரின்னு வைங்களேன். இப்போ யகூதிகளுடைய பாஷையில அது திட்டுற வார்த்தை. அது ஒருத்தனை பார்த்து அஹ்மஹ் பழையனே அப்படின்னு திட்டுற வார்த்தை. அதனால முஸ்லிம்களுக்கு அந்த அர்த்தம் தெரியாது. அவர்கள் அரபிய அர்த்தப்படிக்க ராயினா எங்களை கவனியங்கள் எஜமானேன்னு அன்போடு சொல்றாங்க. இந்த வார்த்தை திட்டுற வார்த்தைன்னு தெரிஞ்சு யகூதிகள் வேறுமே நம்பிட்ட வந்து அடிக்கடி ராயினா யார் ரசூலுல்லா, அல்லா ரசூலே எங்களை கவனியுங்கள், எங்கள் பக்கம் பாருங்கள், எங்கள் கருணை காட்டுங்கள் அப்படின்னு சொல்றாங்களே. அவன் நோக்கம் என்னன்னு கேட்டா திட்டுறதுன்னு வச்சுக்கிட்டு இது ராயினா அகமகு வடையனே அப்படின்னு அர்த்தம். அந்த அர்த்தம் மனசுல வச்சுக்கிட்டு பெருமாள் வந்து கேலியா அவங்களுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு சொல்றாங்க. இப்ப இந்த வார்த்தைகள் அவர் தெரிஞ்சு சொல்லுகிற அல்லாஹ்வுடைய விரோதத்துக்கு ஆளான சைத்தான்கள் அப்படி சொல்றாங்க. நீங்க தெரியாம அந்த வார்த்தையை உபயோகிக்கிறீங்க. இருப்பினும் இது பெருமானுடைய ஷானுக்கு அந்தஸ்துக்கு குறைவாக நடந்து கொள்ளக்கூடாது. நீங்க எனவே மூமின்களை இனிமேல் நீங்க அந்த வார்த்தையை விட்டுருங்க. உந்துர்னா என்ற வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. இந்த அர்த்தத்துக்கு ரெண்டு அர்த்தம் கிடையாது. எங்கள் மீது கருணை பார்வை பொடியுங்கள் என்று மட்டும்தான் அது அர்த்தம். அப்போ யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, லா தகூலு ராயினா, ராயினா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லாதீர்கள். வகூலு உன்துர்னா, நீங்கள் நபியை எங்களை பாருங்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள், எங்கள் மீது அருள் கூறுங்கள். வஸ்மஉ, இன்னும் உங்களுக்கு கூறப்பட்ட ஹுக்குமை நீங்கள் கட்டாயமாக கேட்டுக்கொள்ளுங்கள். பெருமானார் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கொள்ளுங்கள். வலில் காஃபிரீன அஸாபுன் அலீம், காஃபிர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது. ரசூலுல்லாஹுடைய ஷான்ல குஸ்தாகான முறையில பெருமானுடைய ஷான்ல கவனம் குறைவா நடந்து கொண்டா அல்லாஹ் தஆலாவுக்கு உடனே கோபம் வந்துருது, கடும் அதாவை இறக்கி வைப்பான் அல்லாஹ் தஆலா. அந்த மாதிரி யகூதிகளுடைய சேட்டையை அல்லாஹ் ஒண்ணுன்னா சொல்றான். இந்த மூமின்களுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன் இறக்கி நபி இறக்கணும்னு அவங்கள வைத்தறிச்சலா போச்சு. ஹசதுனாலதான் நம்ம இருக்கிறான். நல்லா தெரியுது ரசூலுல்லாஹ் தான் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குர்ஆன் இறுதி வேதம், உண்மையான ஹுக்கும் என்பதெல்லாம் நல்லா தெரியுது. ஆனா தனக்கு விட்டு விட்டு எங்கள்ல யகூதிகள்ல ஒருத்தர் வராம அங்க போய் மக்காவுடைய முஸ்லிக்கான குறைஷிகள்ல போய் வந்திருக்குது என்ற பொறாமை தான் நபி எதிர்த்தான். அல்லாஹ் சொல்றான் அவங்களை பத்தி, மா யவத்துல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன, அல கிதாபுகள் உள்ளவர்களும் முஷ்ரிக்கீன்களும் இவர்கள் உள்ளவர்களுமான காபிர்கள் ஒருபோதும் அவர்கள் விரும்பவில்லை. ஐ யுனஸ்ஸல அலைக்கும் மின் கைரின் மிர் ரப்பிக்கும், உங்கள் ரப்பிடமிருந்தும் உங்களுக்கு ஹைராக அந்த திருக்குர்ஆன் இறங்கியதை அவர்கள் அறவே விரும்பவில்லை. அல்லாஹ் யக்தஸ்ஸு பிரஹ்மதிஹி மன் யஷா. அல்லாஹ் தன் ரஹ்மத்தை கொண்டு யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் சொந்தமாக்குவான். தன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத்தை கொடுப்பான். அதை போய் இவன் வந்து எங்களில் தான் வரணும், அவங்கள வரக்கூடாது என்று கூறுவதற்குண்டான எந்த உரிமையும் இவர்களுக்கு கிடையாது. அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா யக்தஸு பிரஹ்மதிஹி மன் யஷா. வல்லாஹு துல் ஃபضலில் அஸீம். அல்லாஹ் தஆலா மிகப்பெரும் ஃபضலை உடையவனாக, கருணை உடையவனாக அல்லாஹ் தஆலா இருக்கிறான். அப்படி உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா அல்லாஹ்ட்ட நீங்க கேளுங்க. ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல வந்து மிக சிறந்தவர்களா ஆயிருங்க. நீங்க வந்து அதே சிறப்பு உங்களுக்கு கிடைச்ச மாதிரி வரும். நீங்களும் அவர்கள் உள்ளவர்களாக அந்த வகி இறக்கப்பட்ட சமுதாயத்தில் உள்ளவர்களாக ஆயிருவீங்க. அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு, சல்மான ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள்லாம் யஹூதி நஸ்ரானிகளாக இருந்து முஸ்லீம் ஆயிட்டாங்க. இப்ப அவர்கள்லாம் ரலியல்லாஹு அன்ஹு சய்யிதுனா, என்னுடைய தலைவர், சல்மானு மின்னா அஹ்லல் பைத், சல்மான் என் குடும்பத்திலே ஒரு உறுப்பினர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்தை அந்த சஹாபாக்களை அடைந்து கொண்டார்கள். நீங்களும் அந்த மாதிரி சேர்ந்து நடந்துக்க வேண்டியதுதான். நீங்களா பொறாமப்படுற, என்ன பிரியாணி திங்கிறேன், கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டு நீ தனியா உட்காந்து பழைய சோறு தின்னுக்கிட்டு என்னை பத்தி பொறாமப்பட்டு திட்ட வேண்டிய அவசியம் நினைச்சு வாவே நீயும் சாப்பிட வந்து கூப்பிட்டா நீ ஏன் வரமாட்டேங்கிற, வந்து நீயும் தின்று சந்தோஷமா அனுபவி. அந்த மாதிரி ஒரு தீய பழக்கம் அவர்கள்ட்ட இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு முஸ்லாத்துல இப்படிலாம் குறை சொன்னாங்கன்னு எல்லாம் சொல்லி காமிச்சு அதுக்கு பதில் சொல்றான் பாருங்க. அருள்முறை திருக்குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அந்த மக்களுடைய எண்ண போங்குக்கு தகுந்த மாதிரி ஆரம்பத்துல சில ஹுக்குமுகள் சொல்லுவான். அதுக்கு பின்னாடி அதை மாற்றி விட்டு அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி இன்னொரு ஹுக்குமே இறக்குவான். எதுக்காண்டி அப்படி செய்யறான்? எடுத்தோடனே இந்த ரெண்டாவது ஹுக்குமே முந்தி சொல்லியிருக்கலாம் இல்லைன்னா அப்படி சொல்ல முடியாது. இந்த பை இப்ப இப்ராஹிம் பை என்ன செய்வாரு, நம்ம பேச்ச கட்டுப்படுவார் என்னன்னு தெரியல. 100 லாக்கு வரை முறிவு கொடுத்தாச்சு, ஒழுங்கா செய்வாரா என்னன்னு தெரியல. இப்ப பார்த்தாலும் பீடியும் கையுமே வேற வளர்த்துறாரு. பை இது வேற பிரச்சனையா இருக்கு. அதனால 100 லாட்டு கூப்பிட்டு, தம்பி ஒரு நாளைக்கு 100 அல்லாஹ் அல்லா இருக்குது, 50 செலவாத்து, ஒரு 20 தடவை இஸ்திகஃபார் இதான் செய்யணும். கொஞ்சங்களா பீடி குடிக்கிறது ஒரு நாளைக்கு எத்தனை குடிக்கிறீங்க? 2 கட்டு, இன்னும் ஒரு கட்டு ஆயிக்கிறேன். இப்போ அது தண்ணி ஒரு கட்டு பீடி குடிக்க சொல்லிட்டாங்கன்னு ஆதாரம் எடுத்துக்கிட்டு அண்ணன் இப்ராஹிம் பை பீடியை குடிக்காதவர் ஒரு கட்டு பீடி குடிக்கணுமாம்மா நீங்க? அப்படியா? அப்ப நானும் குடிக்க ஆரம்பிச்சிடறேன் ஒரு கட்டு பீடினா, அதுவா ஹுக்குமா இருக்கு? கிடையாது. இப்ப இவர் என்ன செஞ்சிட்டாரு, ஒரு கட்டு ஆக்கிட்டாரு. ஒழுங்கா சரிங்களா, ஒழுங்கா செஞ்சுட்டு இருக்கேன், இப்போ ஒரு கட்டு தான் குடிக்கிறேன், இதுக்கு இல்லை நீங்க சொன்ன மாதிரி செய்யறேன். அப்படியா? ஒரு கட்டுனா எவ்வளவு பீடிங்க இருக்கும் அதுல? ஒரு 20 பீடி இருக்குன்னு வச்சுக்கோமே, தெரியல. இப்போ அடுத்த சொல்றது, இனிமேல் நீங்க 10 பீடி தான் குடிக்கணும், அரை கட்டு தான் குடிக்கணும். அப்புறம் கொஞ்சம் காலம் கழிச்சு இனிமேல் ஒரு நாளைக்கு ஒரு பீடி தான் எப்ப குடிச்சுங்கன்னா ஒரே ஒரு பீடி தான், 2 குடிக்க முடியாது. சரி, அப்புறம் கொஞ்சம் கழிச்சு இனிமேல் நீங்க பீடி தொடவே கூடாது.
இப்படிதான் அவங்க சாராயத்திலே மூழ்கி வாழ்ந்தவங்க. அவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தான் ஆயத்துல இறக்கி தடுத்தான். இப்போ எடுத்தவொன்னு நூறுல கூப்பிட்டு 2 கட்டு பீடி குடிக்கிறியா நீ, உனக்கு எவனா முறிது கொடுப்பான், முறிது வாங்கினா ஒரு சொட்டு கூட பீடி குடிக்கூடாது, இனிமேல் நீ பீடியின் பக்கம் திரும்பி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னோம்னு வச்சுங்க. அன்னைக்கு போனவர் தான் ஷேகின் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டார். அவர் வருவார். அதுக்கு பின்னாடி அப்பா உயிருக்கு உயிரான பீடியை ஒண்ணுவாமே நான் இது வேற சொல்றாரு. போனோமா பயத்து கொடுத்தாங்க டிகிரி சொன்னாரு, போக வேண்டியதான வேலையை பார்த்துட்டு பீடியை குடிக்கிறாரா பாடி அப்படின்னு பீடியை விட மாட்டாரு, சேக விட்டுருவார். அதனால எடுத்தோம்னா 2 கட்டை குடிக்கிறாப்பா, ஒரு கட்டா குறைச்சிக்காங்க, சமாளிச்சுக்க. சரி அது வேணா சமாளிச்சுக்கிறேன். அது மாதிரி சாராயத்திலே மூழ்கி வாழ்ந்தாங்க. எல்லாம் எடுத்தோன்னா அவங்கள போய் சாராயத்தை குடிக்காதீங்கன்னா இஸ்லாத்துல இருக்கிறதே கஷ்டம். அந்த மாதிரி பைத்தியம் முடிச்சு போய் இருக்கு சாராயம் அவங்களுக்கு. இப்போ எல்லாம் சொல்றோம் சாராயம் குடிங்க, நல்லா சந்தோஷம் குடிங்க, நல்லதுதான், அது உடம்புக்கு நல்லதுதான் குடிங்கன்ட்டாங்க. அது சந்தோஷமா போய் சேரத்துக்கு. அப்புறம் மெதுவாக இல்லாதல அதுல இஸ்மும் இருக்கு, பாவமும் இருக்கு, நன்மையும் இருக்கு. ஆனா பாவம் தான் அதிகமா இருக்கு, நன்மை. இஸ்முமா அக்பரும் என்ன கிடையுமா அப்படின்னு சொன்னோம்னா பல சஹாபா குடிக்கிறத குறைச்சிக்கிட்டாங்க. அதுல பாவம் தான் அதிகம் இருக்காம, தீமை தான் அதிகம் இருக்காம, நன்மைகள் கம்மியா தான் இருக்காம அப்படின்ட்டு அதெல்லாம் ரொம்ப குறைச்சிக்கிட்டாங்கல்ல சஹாபாக்கள் ரொம்ப பேர். அப்புறம் எல்லாம் அந்த தொழுகை டைம்ல மட்டும் குடிக்காதீங்க, மற்ற டைம்ல குடிச்சுக்கங்க முத்தும் போட்டான். உடனே எல்லாரும் மற்ற டைம்ல குடிப்பாங்க. தொழுகை ஒரு சூழ்நாட்டு போகணும் ஒரு ஆசை இருக்குது சஹாபாக்களுக்கு, தொழுகை தவறி போயிடக்கூடாது. அதனால ஃபஜ்ர் தொழுது தான் ஊற்றணும், லோகருக்குள்ளார தெரியுமா கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றணும். இப்ப பார்த்தாலும் அதுலயே விழுந்துருக்கிறாங்க. 5 வக்கு சோறு திங்கிறாங்க இல்லையா, 5 வக்கு 6 வக்கு ஒழுங்கா போதை தெளிய தெளிய சாராயம் குடிச்சிடுறது, அப்படியே போதையெல்லாம் மிதக்கிறது. இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. ஏன்னா ஃபஜ்ர் தொட்டு ஊற்றினா தூங்கிட்டா லோகருக்கு போக முடியாது, குடிக்கிறது இல்லை. லோகருக்கு ஊற்றினா அசருக்கு போக முடியாது, அசருக்கு ஊற்றினா மகரிப் போக முடியாது, மகரிப் போனால் இஷாவுக்கு போக முடியாது. ஏன்னா இஷா தொட்டு சாப்பிட்டு ஒரு ரவுண்டு ஊற்றிக்கிட்டு படுத்துருவாங்க ஃபஜ்ருக்கு எழுந்திரிச்சிடுற மாதிரி. கரெக்டா கொஞ்சமாக இருக்கும், அதே ஊற்றினா எதிர்க்க முடியாது, ஃபஜ்ருக்கு 8 மணிக்கு தான் எந்திரிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பழக்கம் வச்சுட்டாங்க. ஃபஜ்ர் தொழுகையில மட்டும் தொழுகை டைம்ல குடிக்காதீங்கன்னு உத்தரவு போட்டனால ரொம்ப குறைஞ்சி போச்சு. கடைசியா அல்லாஹ்ல இனிமேல் அறவே குடிக்காதீங்க, எதுவும் குடிக்கிறது ஜாயிஸே இல்லைன்னு உத்தரவு போட்டான். எல்லாரும் அதோட சாராய பாட்டவங்க தெருவில் போட்டாங்க. அந்த அளவு பக்குவப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா அல்லாஹ் கொண்டு வந்தான். எல்லா ஹுக்குமே அப்படிதான் சொல்லணும். உங்கள்ட்ட யாரும் வந்து தீனை கத்துக்கன்னு வர்றாங்க, வந்த உடனே அவங்கள்ட்ட எல்லா அஞ்சு தொழுவணும், நீ வந்து இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், நீ எல்லா ஹுக்குமையும் உடனடியா நீ சொல்லிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவன் செய்யறது கஷ்டமா போகும். முதல்ல கலிமா சொல்லி கொடுத்துருவாங்க, முஸ்லீம் ஆகிற முதல்ல கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான் முடிச்சு. என் கூட வந்து அடிக்க வந்துட்டு போயிட்டு இருப்பா, முடிஞ்சா ஜும்மாக்கு வாப்பா அப்படின்னு. அவர் ஈஸி, ஒரே ஒரு தொத்து தானே ஈஸி. ஜி தொழுகை முறை கற்றுக்கிட்டு மெதுவா என் கூட இஷாக்கு வாவேன், ஃபஜ்ருக்கு வாயேன், வேலை செய்யறது அங்கே போயிட்டாங்க இருக்கு, மெது மெதுவாக ஆரம்பிங்க. போனா போட்டு பரவாயில்ல, போகாட்டி பரவாயில்ல, உன் இஷ்டம் நம்பி போ, கொஞ்சமா பழக்கிடணும். எடுத்தோன்னு இஸ்லாம் வந்துட்டியா, இன்னும் இருந்து 5 வக்து விடாம தொழுவணும், நோன்பு வைக்கணும், அப்படியாக்கும் இப்படியாக்கும், அந்த மாதிரி சரி இந்த மாதிரி சரி, அதோட ஓடிடும். எம்மாடி இஸ்லாம் உள்ள போக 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 தானா எது ஹக்கு எது பாத்தில் என்று அவன் விளங்க ஆரம்பிச்சான். ரொம்ப பேர் அது மாதிரி ஆரம்பத்துல பூணிப்பு இல்லாம இருப்பாங்க, பிற்காலத்துல நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. சரி, என்ன செய்யணும்ப்ப, கொஞ்சம் கொஞ்சமா இஸ்லாத்துக்கு வர்றதும் சரி, இஸ்லாமியர்களை நீ வந்து மார்க்க வழியில கொண்டு வர்றதும் சரி, அணு அணுவா திருத்தணும். இது அல்லாஹ்வுடைய பழக்கம். ரப்புல் ஆலமீன் நல்லா இருக்கிறான் இல்லையா, முதல்ல பால் பல்லு கொடுத்தான், அதுக்கடுத்து சாப்பிடு. இப்போ 7 வயசு ஆகணும் அந்த பல்லு எடுத்துட்டு நல்லா அதுக்கு மேல வந்து நல்லா அரைக்கிற மாதிரி பெரிய பெரிய பல்ல கொடுத்தான். அந்த நம்ம ஒரு ஆயத்தை கொடுத்துட்டு எடுத்துட்டு வேற ஆயத்தை மாத்தினான்ல, அந்த மாதிரி. இது அல்லாஹ்வுடைய பழக்கங்கள ஒரு பழக்கம். ஒன்று யகூதிகள் குறை சொல்லிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. அப்ப அல்லாவுக்கே தடுமாற்றமா இருக்கு. தெரியாம முதல்ல ஒன்று இறக்கி வச்சுட்டு அப்புறம் ஒன்று இறக்கி வச்சு தேவையில்லாம இது மாதிரி எதுக்காண்டு மாட்டிக்கிட்டு உட்கார்ந்தா என்ன அர்த்தம், இதெல்லாம் தேவையா என்று அவர்கள் நபியையும் இறைவனையும் கேலி செய்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், மா நன்சஹ் மின் ஆயத்தின், நாம் எந்த வசனத்தையும் மாற்றுவதில்லை, வலா நுன்சிஹா, அதை மறக்கடிக்க செய்வதில்லை. ஒரு ஆயத்து இறங்கியிருக்கும், சஹாபாக்கெல்லாம் ஈமான் கொண்டு அதை ஓதிட்டு இருப்பாங்க அந்த ஆயத்தின் மீது. திடீர்னு இந்த ஆயத்தையும் மறந்து போயிடும், அடுத்தவங்களுக்கு அப்புறம் அவங்களுக்கும் மறந்து போயிடும். இப்படி எல்லாருடைய உள்ளங்களை விட்டும் ஒரே நேரத்தில் எல்லாம் எடுத்துருவான். எடுத்துட்டு வேற வேற ஆயத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். இப்ப வந்து நாம் எந்த விஷயத்தையும் நாம் மாற்றவும் இல்லை, உங்களுக்கு மறக்கடிக்க செய்யவும் இல்லை. மானன்சகமின் ஆயத்தின் எதை நாம் மாற்றினோமோ அவர் உன்சியா அல்லது அதை மறக்கடிக்க செய்தோமோ, நஹத்தி பி ஹைரின் மின்ஹா, அதை விட மேலான ஒன்றை உங்களுக்கு நாம் கொண்டு வருவோம். அவ் மிசிலிஹா, அல்லது அதை போலவே கொண்டு வருவோம். அலம் தாலம் அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், நீங்கள் அறியவில்லையா, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அனைத்து வஸ்துக்கள் மீதும் ஆற்றல் உள்ளவன் என்பதை நீங்கள் அறியவில்லையா? அதே போலவும் கொண்டு வருவோம். அந்த மாதிரியும் விளையாட்டு இருக்குது. அப்போ அந்த திலாவத்து நஷ்டம் செய்யறது வந்து பல முறையில் இருக்கு தம்பி. குர்ஆன்ல ஒரு ஆயத்தை இறக்கி இருக்கும், அந்த ஆயத்தை அப்படியே இருக்கும், அதன் சட்டத்தை மட்டும் அல்லாஹ் தஆலா மாத்திடுவான். பாருங்க, முதல்ல எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இத்தா மூத்தா போனா இத்தா எவ்வளவு காலத்துக்கு இருக்கும்? ஒரு வருஷத்துக்கு இத்தா இருக்கும். கணவன் மூத்தா போனா அப்படி இருந்து சட்டம். குர்ஆன்ல அந்த ஆயத்து இருக்கு. உடனே அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை மாத்தி அதுக்கு முன்னாடி 4 மாசம் 10 நாள் இதா இருந்தா போதும் அப்படின்னு நல்லா சொல்லிட்டான்.
இது வந்து ஆயத்து அப்படி இருக்கிறது, சட்டம் மட்டும் மாற்றப்பட்டுருச்சு, வேற ஆயத்தை கொண்டு. சிலதுல ஆயத்தையே மாற்றப்பட்டுரும். புரிஞ்சுங்களா? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த 23ஆம் நம்பர் ஹாஷியால இருக்கு பாருங்க. அதாவது முதல்ல குர்ஆன்ல ஆயத்து இருந்துச்சு, அஷர் ரதாஅத்தி யஹ்ரும்ன, 10 தடவை பால் குடித்தால் அந்த பால் குடிக்குதலாகிறது குழந்தையை ஹராமாக்கிவிடும் தாய்க்கு என்று. பால் குடி 10 தடவை குடிக்கணும், 10 மீட்டர் பால் குடிக்க வேண்டும் என்று சட்டம் இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அதை மாற்றி விட்டான். அப்ப ஆயத்தையும் எல்லாம் எடுத்தான் குர்ஆனை விட்டு. அப்ப சட்டமும் மாறிடுச்சு, ஆயத்தையும் எடுக்கப்பட்டு போச்சு. இப்படி ஒரு சில சட்டங்கள். சிலது இருக்குதுங்களே, அது ஆயத்து அப்படி இருக்கும், சட்டங்கள் மட்டும் மாறிடும். பாருங்க, திலாவத் இருக்கும். உதாரணமாக வாரல்லதீன யுதீகூனவும் ஃபிதியத்து தஆமு மிஸ்கீன், நோன்பு வைக்க சக்தி இருந்தால் கூட நீங்க இஷ்டம்னா நோன்பு வைங்க, இல்லைன்னா நீங்க ஃபிதியா கொடுத்துருங்க. நோம்புக்கு பிரியம் இல்லைன்னா ஃபிதியா கொடுத்துருங்க. அந்த ஆரம்பத்துல உடம்புல சக்தியே இருக்குது, நோன்பு வைக்க முடியும், ஆனா நோம்புக்கு சங்கடமா இருக்கு அவருக்கு. அப்ப என்ன செய்யலாம், இப்போ நோம்புக்கு ஃபிதியா கொடுத்துட்டு யாருக்கா ஒரு மிஸ்கினுக்கு ஒரு நாள் ஒரு சோறு போட்டு நோம்பு வைக்காம இருந்துக்கலாம். சக்தி இருப்பினும் நீங்கள் ஃபிதியா கொடுக்கலாம் என்று ஆயத்திருந்துச்சு. இப்ப அல்லாஹ் அதுக்கு முன்னாடி என்ன மாத்திட்டான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும், நோன்பு வைக்கக்கூடிய மாதம் வந்து விட்டால் கட்டாயமா நோன்பு வச்சே நீங்க ஆகணும். புரிஞ்சுங்களா? முடியாவிட்டால் நோன்பு வைக்க முடியாத வயசு கிழடு கட்ட உடம்பு தெரியல, 30, 90, 92 வயசு அந்த மாதிரி இருந்தா வேணா ஃபிதியா கொடுங்க, இல்லைன்னா ஃபிதியா கொடுக்க முடியாது. ஆயத்து இருந்தா இல்லை என்ன குர்ஆன்ல ஆயத்திற்கு சட்டம் மட்டும் மாற்றப்பட்டது. இது ஒரு முறை. என்னங்க பை, சிலதெல்லாம் வந்து ஆயத்தை எடுத்துருவாங்க, சட்டம் மட்டும் அப்படி இருக்கும். இது பாருங்க, ஆயத்து இருக்குது, சட்டத்தை எடுத்தாச்சு. சில ஆயத்துங்க சட்டம் இருக்கும், ஆயத்தை எடுத்துருவாங்க. குர்ஆன்ல வந்துருச்சு, அஷேக ஷேகத்து இதா தனயா பர்ஜுமூஹுமா, வயதான மூதாழும் கிழவனும் கிழவியும் தினா செய்தால் கூட அவர்களை கல்லால் அடித்து சாகடியுங்கள். இந்த ஆயத்தை வந்துச்சு ஆரம்பத்துல. பின்பு அந்த ஆயத்தை அல்லாஹ் குர்ஆனை எடுத்தாச்சு. இப்ப அசானித்து அசானி ஃபஜ்லிது குல்ல வாஹிது மின்ஹுமா அந்த ஆயத்து வருது இப்ப. அப்போ அந்த ரஜுமுடைய ஆயத்து கிழவன் கிழவியா இருந்தாலும் அவர்கள் தவறு செய்தால் தண்டியுங்கள் ரெண்டு ஆயத்து மாற்றப்பட்டுச்சு. ஆனா சட்டம் இருக்குதா இல்லையா? சட்டம் கட்டாயமா இருக்கு. இப்ப கிழவனும் கிழவியும் தப்பு செய்தால் கூட தண்டனை உண்டு. புரிஞ்சுங்களா? சட்டம் இருக்கிறது, ஆயத்து மட்டும் மாற்றப்பட்டு போய்விட்டது. புரிஞ்சுங்களா? ஹலோ ஹலோ ஹலோ, ஆயத்திற்கு சட்டம் மட்டும் மாற்றப்பட்டு போச்சு. நான் சொன்னபை இந்த மாதிரியும் சில நேரங்கள்ல நஸ்கு திலாவத்து தூணுல் ஹுக்கும், அதாவது திலாவத்து மாற்றப்பட்டு விடும், ஹுக்கும் மாற்றப்படாது. இது ஒரு வகை. இந்த மாதிரி பல வகையான நஸ்கு இருக்குது. சரி வாங்க, மூணு வகை நஸ்கு இருக்கு. ஒண்ணு நஸ்கு திலாவத்தி உல் ஹுக்கும், திலாவத்து ஹுக்கும் மாற்றப்பட்டுச்சு. இன்னும் நஸ்கு திலாவத்து தூணல் ஹுக்கும், திலாவத்து மாற்றப்பட்டு பேரும் ஹுக்கும் இருக்கும். இன்னும் நஸ்குல் ஹுக்குமி தூண திலாவத்தி, ஹுக்கும் மாற்றப்பட்ட பேரும் திலாவத்து மாற்றப்படாது. மூணு உதாரணம் சொல்லிட்டேன்ல, எல்லாமே ஆஷியால இருக்கு பாத்துக்கங்க. அவர் உன்சிஹா நந்தி பி கைரின் மின்ஹா. அப்ப எப்படி நாம் இப்படி மாற்றினால் எதுக்காக மாத்திரம்? அதை விட மேலான ஒன்றை கொண்டு வருவதற்காக வேண்டித்தான். அவ மிசிலிஹா, அதை போன்ற ஒன்றை கொண்டு வருவதற்காக வேண்டித்தான் நாம் மாற்றுகிறோம். சில அதை விட மேலானதா இருக்கும், அல்ல அதே போன்ற ஹுக்குமும் இருக்கும். அதை விட மேலானது எப்படி? ஒரு வருஷம் இதா இருக்குங்கிற எல்லாம் மாற்றி 4 மாசம் 10 நாள் இதா இருந்தா போதும் நல்லா ஏற்றி வச்சாங்கன்னா அதை விட மேலானது. இந்த மாதிரி நல்ல அதே மாதிரி நீங்க ஒருத்தர் 10 பேரை சண்டை போடணும், எதிர்த்து சண்டை போடணுங்கிற ஆயத்தை மாற்றி அல்லா அதுக்கு பின்னாடி நான் மாத்திட்டேன். இப்போ ஒருத்தர் 2 பேரை எதிர்த்தா போதும்ட்டாங்க. அந்த இதுல மாதிரி நமக்கு எளிமையை உண்டாக்கணும் சில இடங்கள்ல. அலம் தாலம் அன்னல்லா அலா குல்லி ஷைஇன் கதீர், நீங்கள் விளங்க வேண்டாமா, அல்லாஹ் தஆலா அனைத்து வஸ்துக்கள் மீதும் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான். அலம் தாலம் அறிய வேண்டாமா நீங்கள், அன்னல்லாஹ் லஹு முல்கு ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியில் அனைத்து உடைய அதிகாரம் அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது. வமாலக்கும் மின் தூனில்லாஹி மின் வலியும் வலா நசீர், அல்லாஹ் இன்றி உங்களுக்கு எந்த நண்பனும் இல்லை, எந்த உதவியாளனும் இல்லை என்பதை நீங்கள் அறியக்கூடாதா? அம் துரீதுன அன் தஸ்அலு ரசூலுக்கும் கமா சுயில மூசா மின் கபில். தம்பி, இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து இந்த யகூதிகள் கண்டதையும் கேட்டாங்க. அதே மாதிரி இந்த மக்கா காஃபிர்கள் வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், அந்த மாதிரி ரசூல்கிட்ட போய் நீங்க தேவையில்லாதெல்லாம் கேட்கக்கூடாது. ஒருத்தன் வந்து கேட்டான் மக்கா வாசிகள், இந்த மாதிரி இந்த உஹது மலை இருக்கு, இந்த சஃபா மருவா மலை இருக்கு, இது அப்படி நீங்க தங்கம் ஆக்கிட்டு எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்குமே அப்படின்னு கேட்டான். இந்த மாதிரி மூசா நபிட்ட அவன் கோமல் கேட்டு கேட்டு தான் வீணா போனான். நபி கேட்பாங்க, நபி எல்லாரோட துவா செஞ்சு கொடுப்பாங்க, அப்பவும் ஈமான் கொள்ள மாட்டான். இப்படிதான் அந்த மக்கள் வீணா போனாங்க. அந்த மாதிரி நீங்க கேட்டு அழிந்து போகாதீர்கள், அல்லாஹ்வுடைய அதாபுக்கு ஆளாகாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதுவும் உண்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து முஸ்லிமான மக்கள், மோமினான மக்கள் ஏதாவது ஒரு வஸ்து இப்படி என்ன அப்படின்னு நோண்டி நோண்டி கேட்டு அதன் காரணமாக தேவையில்லாத ஒரு சிரமத்தை சட்டமாக அல்லாஹ்தால ஆக்கிவிட்டால் எவ்வளவு கஷ்டம் மற்றவர்களுக்கு. பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தேவையில்லாத ஒரு விஷயத்தை என்னிடம் கேட்டு அதன் காரணமாக ஒரு சட்டம் இயற்றப்பட்டு விட்டால் ஏன் அவன் அந்த குற்றத்துக்கு அவன் தான் ஆளாகுவான், அவன் தான் அதுக்கு பாவத்துக்கு பொறுப்பேற்பான்ட்டாங்க சொல்லாங்க. நினைச்சுங்களா? அவனோட கெட்டவன் யாரும் இல்லைங்கிறாங்க ஒரு விவாதத்துல. அப்போ ஒரு சஹாபி ஹஜ்ஜை பத்தி பேசுறமா சொல்லிட்டு வரும்போது யார சொல்ல, ஒரு வருஷம் தானா இல்ல ஒவ்வொரு வருஷமும் செய்யணுமா ஹஜ்ஜுன்னு கேட்டாங்க. பெருமான முகமே மாறிடுச்சு. நீ இந்த மாதிரி கேட்டு நம்ம ஆமான்னு சொன்னா கடமையாச்சு என்ன செய்யுது? நான் சொன்னா கடமையாருமே, ஏன் இந்த மாதிரி கேட்கறீங்க தேவையில்லாம? மூசா நபிட்ட கேட்ட மாதிரி அவங்க உம்மத்துகள் என்று கண்டித்தார்கள் சொல்லியிருந்தாங்க. சார் அல்லாஹ் நம்ம சொல்றான், அம் துரீதூன அன் தஸ்அலு ரசூலக்கும், நீங்கள் விரும்புகின்றீர்களா உங்களுடைய ரசூலை கேட்பதற்கு ரசூலிடம், கமா சுயில மூசா மின் கபில், இதற்கு முன்பு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கப்பட்டார்களே அது மாதிரி நீங்களும் போய் கேட்க ஆசைப்படுறீங்களா? அவன் தான் கேட்டான், என்னன்னு அருணல்லாஹ ஜஹரத்தன், நீங்க தெளிவா அல்லாஹ் கண்ணு மூட காட்டுங்க என்றெல்லாம் கேட்டான். எப்படி கேட்கணுமோ கேட்டான். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு கடவுள் ஆக்கி வைங்க, முன்னுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒரு கடவுள் இருக்கு, எங்களுக்கு ஒரு கடவுள் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டான். அமையத்தபத்தல் குஃப்ர பில் ஈமானி, யார் குஃபரை ஈமானை கொண்டு மாற்றிக்கொள்கிறார்களோ ஃபகத் ضل சவா அஸ்ஸபீல், அவர்கள் தான் நேரான பாதையை விட்டும் வழிகட்டார்கள். வத்த கசீரும் மின் அஹ்லில் கிதாபி, அஹ்ல் கிதாபுகள் இருந்தும் அது அதிகமானவர்கள் ஆசைப்படுகிறார்கள். லவ் யுரத்தூனக்கும் மின் பாதி ஈமானிக்கும், உங்களுடைய ஈமானுக்கு பின்பு உங்களை அவர்கள் மாற்றிவிட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். குஃபாரன், காபிர்களாக நீங்கள் மாற்றிவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். காரணம் ஹசதம் மின் இந்தி அன்புசிஹிம், உங்கள் புறத்திலுண்டான பொறாமையின் காரணமாக. டேய், ரெண்டு பேரும் பிச்சைக்காரனாக இருந்தாங்க. கடைசியில் ஒருத்தவங்க அதிர்ஷ்டம் வந்து என்னமோ நிறைய காசுக்கு பணம் கிடைச்சது, கோடீஸ்வரனா போய் காரு வாங்கிட்டான். இவன் உடனே உட்காந்து ஏங்குறான், அவனும் மறுபடியும் தெருவுக்கு வந்து பிச்சை எடுக்கக்கூடாதா அப்படின்னு. ஏண்டா நானும் அந்த மாதிரி ஆகணும், பணக்காராய் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டா நியாயம். என்னவே நீ அவன் மறுபடியும் பிச்சைக்காரனாக கூடாதா அப்படின்னு அவங்களாம் நேர்வழிக்கு போயிட்டாங்க. நீ உண்மையில அறிவாளியா இருந்தா நானும் நேர்வழிக்கு போகக்கூடாதுன்னு ஆசைப்பட்டு நேர்வழிக்குள்ள வரணும். அவன் நேர்வழிக்கு போய் அவன் சொர்க்கத்துக்கு போறானே, சந்தோஷமா இருக்கிறானே, நான் இப்படி இதா வழிகேட்டுல இருந்து கஷ்டப்படுறானே, அவன் மறுபடியும் என்னைக்கு பிச்சைக்காரன் ஆவான், மறுபடியும் என்னைக்கு அவன் காபிரா போவான்டா? இதெல்லாம் அவருடைய மடத்தனத்தை குறிக்குது. புரிஞ்சுங்களா? ஈமா பாத ஈமானிக்கும் குப்பாரா, நீங்கள் ஈமான் என்ற நேர்வழிக்கு போன பின்பு மறுபடியும் வழிகேட்டாக குஃப்ருக்கு வர வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். ஹசதம் மின் இந்தி அன்புசிஹிம், தங்கள் நஃப்ஸில் உண்டான பொறாமையின் காரணமாக. மின் பஅதி மா தபய்யன லஹுமுல் ஹக்கு, உண்மை எது என்று அவருக்கு நல்லா தெரிஞ்ச பின்னாடி, எது வந்து ஹக்கு எது பாத்தில்னு தெரியாது அவனுக்கு, நல்லாவே தெரியும் யகூதிகளுக்கு, தெரிஞ்சும் அவன் இந்த மாதிரிதான் பண்றான். ஃபஅஃபு, அவர்களை மன்னித்து விடுங்கள், நீங்க சண்டைக்கு போகாதீங்க, விட்டுருங்க. வஸ்ஃபஹு, புறக்கணித்து விடுங்கள். ஹத்தா யஅதி அல்லாஹு பி அம்ரிஹி, தன்னுடைய அம்ரை தண்டனை அல்லாஹ் கொண்டு வரும் வரையிலேயும். அப்படி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய உத்தரவை கொண்டு வந்தால் அதோட முடிஞ்சோம் தண்டனை. அம்ருனா அம்ரும் பில் அதாப். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அனைத்து வஸ்துக்கள் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கிறான். வஅகீமு ஸலாத்த வஆத்து ஸகாத், தொழுகையை நிலைநாட்டி வாருங்கள், இன்னும் ஜகாத்தையும் கொடுத்து வாருங்கள். வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ், இன்னும் உங்கள் நஃப்ஸுக்காக என்னவெல்லாம் ஹைரை முற்படுத்தி வைத்தீர்களோ தான தர்மங்களாக, இன்னும் வணக்க வழிபாடுகளாக, அவற்றை அல்லாஹ்விடம் பெற்றுக் கொள்வீர்கள். இன்னல்லாஹ் பிமா தஅமலூன பஸீர், நிச்சயமாக நீங்கள் செய்வனவற்றையெல்லாம் அல்லாஹ் தஆலா பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். வகாலு, இன்னும் அது யஹூதி நஸாராக்கள் சொல்கிறார்கள், லன் யத்குலல் ஜன்னத இல்லா மன் கான ஹூதன் அவ் நஸாரா, யார் யஹூதிகளாக நசராணிகளாக இருக்கிறார்கள் இவர்களை தவிர மற்றவர்கள் சுவனம் போக மாட்டார்கள் என்று அவர்கள் தங்களுக்கு சொல்லிக் கொள்கிறார். அதாவது யஹூதி சொல்றான் நாங்க தான் போவோம், வேற யாரும் போக மாட்டாங்க. நசராணி சொல்றான் நான் தான் போவேன், வேற யாரும் போக மாட்டாங்க. மதினாவில் வாழ்ந்த யகூதிகளும் நஜ்ரான் தேசத்துடைய நசராணிகளும் அவ்வாறு பேசிக் கொண்டார்களாம் பெருமாநாட்டில் வந்து. தில்க அமானியும், இதுவெல்லாம் அவருடைய வீண் கற்பனைகள், வீண் ஆசைகள். உண்மையத்துல ஆசை, வீண் ஆசைகள், வீண் எண்ணங்கள், கற்பனைகள், இதெல்லாம் வந்து அவங்களா நினைச்சுக்கிறாங்க. அப்படி குல், நபியை நீங்க சொல்லுங்கள், ஹாத்து புர்ஹானக்கும், உங்களுடைய ஆதாரங்களை நீங்கள் கொண்டு வாருங்கள், இன்குந்தும் சாதிகீன், நீங்கள் சொல்வது உண்மையாக இருக்குமானால். நீங்க சொன்னது உண்மை கிடையாது. பலா, அவ்வாறு அல்ல. விஷயம் என்னவென்றால், மன் அஸ்லம வஜ்ஹு லில்லாஹி, யார் தன்னுடைய முகத்தை அல்லாஹ்வுக்கு முன் பணியை செய்தார்களோ, இஸ்லாத்துக்கு வந்தார்களோ, வஹுவ முஹ்சின், அவரோ நற்காரியங்கள் செய்யும் நிலையிலே, முஹ்சின்னா முவஹிதுன், தௌஹீதில காயமா இருக்கும் நிலையிலே, அல்லது அந்த அபுதல்லாஹ் அன்னக்க தராகுல காயமாக இருக்கும் நிலையிலே, அல்லாஹ்வை பார்ப்பது போல வணங்கி வழிபட்டு இஹ்சான் செய்யக்கூடிய நிலையிலே யார் தன் முகத்தை அல்லாஹ் முன் பணிய வைத்தார்களோ, பலஹு அஜ்ருஹு இன்த ரப்பிஹி, அவருக்குத்தான் அவரின் ரப்பிடத்திலே கூலி இருக்கிறது. வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், எந்த பயமோ எந்த அச்சமோ அவருக்கு கிடையாது. சரவு படிங்க.